தமிழ் சினிமாவை இப்போது ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னா நம்ம பாலு மகேந்திரா அவர்களோட சிஷ்யர்கள் தான். அவர்களை வந்து தன்னுடைய மாணவர்கள் அப்படிம்பாரு, தன்னுடைய மகன்கள் அப்படிம்பாரு. ஸோ எந்தவித சினிமாவை பற்றிய அரிச்சுவடு கூட தெரியாத பல பேருக்கு வந்து அ ஆ ஐ அப்படி சினிமாவில் கற்றுக் கொடுத்து உலக சினிமாக்களை பார்க்க வைத்து உலக சினிமாக்களை எடுக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் ஊட்டியவர் தான் பாலுமகேந்திரா அவர்கள். தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியராக மட்டுமில்லாமல் ஒரு தந்தை போன்ற அக்கறையுடன் கடைசி வரைக்கும் இருந்தவர். ஸோ அவருடைய சீடர்களை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. ஒரு பக்கம் bala, அவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை பாலுமகேந்திரா அசிஸ்டன்னா வேற லெவல்பா அப்படிங்கிற ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் நிறைய பேர் bala, சீனு ராமசாமி, நம்ம ram அவர்கள், அப்புறம் நிறைய பேர் சுகா அவர்கள், இயக்குனர் விக்ரம் சுகுமாரன், அப்புறம் vetrimaaran, எல்லாருமே சொல்லிட்டே போகலாம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெரிய, நான் நிறைய பேர் மிஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ இயக்குனர் இருக்காங்க. ஏன் இயக்குனர் அமீர் கூட பார்த்தீங்கன்னா நான் பாலுமகேந்திரா சாரோட ஸ்டூடெண்ட்டு தான், அவர்கிட்ட ஒர்க் பண்ணலாம் கூட அப்படின்னு பெருமையாக சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த தலை சிறந்த உதவி இயக்குநர்களில் மிக முக்கியமான மூன்று பேர் அப்படின்னா வழக்கம் போல நம்ம bala, vetrimaaran, ram. இப்போ இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே மேடையில் நின்று அந்த மேடையை ரொம்ப சுவாரஸ்யமாக்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம ram அவர்கள் நம்ம mirchi siva வச்சு parandhu po அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. எப்படி தங்க மீன்கள் தன் மகளுக்காக எடுத்தாரோ அதே மாதிரி தன் மகனை வைத்து அவருடைய கதையை அவனுடைய பாசத்தை மையமாக வைத்து parandhu po அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காரு. ஸோ அஞ்சலியும் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் தான் bala அவர்களும் vetrimaaran அவர்களும் ram அவர்களும் இருந்திருக்காங்க. குறிப்பாக bala அவர்கள் பார்த்தீங்கன்னா இயக்குனர் மாரி செல்வராஜை கூப்பிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போய் ஒரு விஷயம் சொன்னாராம். என்னன்னா, எப்படியாவது இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடா, இப்படி ஒரு படம் எடுத்துட்டான் ராமு அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ந்தாராம். ஸோ அதை bala மேடையிலையும் பகிர்ந்துட்டாரு. இந்த நேரத்தில் நான் விமர்சகர்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், என்னோட வேண்டுகோளாக, எப்படியாவது இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நான் இதை கேட்டுக்கிறேன். ஆனால் ram மாதிரி ஒரு இயக்குனர் நம் திரைத்துறைக்கும் தமிழகத்திற்கும் தேவை அப்படின்னு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார் நம்ம bala அவர்கள். ஸோ பாலாவே இந்த அளவுக்கு நெகிழ்ச்சியாக பேசி உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், இந்த parandhu po படத்தை மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள் அப்படின்னு சொல்கிறாருன்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ நிச்சயமாக இந்த parandhu போல ஏதாவது நம்மளை பறக்க வைக்கக்கூடிய ஒரு நெகிழ்வான தன்மை இருக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். யாரெல்லாம் நம்ம ராமோட parandhu po படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க, ராமோட தங்க மீன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.